என்னை வந்து எவ்வளவு காலமாக இழிவாக எழுதுகிறாங்க, பேசுகிறாங்கன்னு நீங்கள் கவனிக்கிறீங்களா? அதெல்லாம் யார் சொல்லி எழுதுகிறாங்க? இவர் சொல்லி தான் எழுதுறாருன்னு நான் சொல்லவா? இல்லை அவங்களுடைய அவர் சார்ந்த அவர் நேசிக்கிற தலைமைகள் சொல்லி தான் எழுதுறாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மாவை, என் மனைவியை, என் கட்சியில் இருக்க என் தங்கச்சிகளை, எங்கள் குடும்பத்தினரை, தனிப்பட்ட முறையில் என்னையே விடுங்க, சரி நான் அதை கவலைப்பட மாட்டேன். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற என் தாயையும் எவ்வளோ வெளிவாக எழுதுறீங்க, அதுக்கெல்லாம் நான் ஏதாவது பதில் பேசிட்டு இருக்கிறேன்னா கடந்து போகிறேன். அது திடீர்னு வந்து இப்போ வந்து நான் சொல்லி தான் எழுதுனேன், எனக்கு இதுவாக தங்கச்சி வேலை, இதுவாக வேலை, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள்லாம் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்கிறீங்க கூலிக்கு, நான் கொள்கைக்கு போராடிட்டு இருக்கேன். நான் எந்த பின்புலத்திலேருந்து எவ்வளோ பெரிய உயர்ந்த கனவை கொண்டுகிட்டு வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மண்ணில் நடந்த எந்த போராட்டத்தில் நான் நிற்கலைன்னு நினைக்கிறீங்க?
ஒரு பெண்ணை வந்து குறிப்பிட்டு வந்து அந்த வீட்டு பெண்களை வந்து ஆபாசமா பேசியிருக்காங்க, குழந்தைகளுக்கு கொலை மிரட்டல் எல்லாம் விடுத்திருக்காங்க.
அதெல்லாம் சும்மா தங்கச்சி.
அப்படின்னும் போது நீங்க ஒரு கட்சியினுடைய தலைவரா
நீங்களே வந்து தவறான ஒரு இதை ஒரு ஃபேக் ஐடிம்பாங்கல்ல, அதை ஒன்று உருவாக்கிக்கிட்டு நீங்களே திட்டிக்கிட்டு என் பேர்லேயே அறிக்கை வரும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடிலாம் வந்து என் படத்தை போட்டு என்னைய மாதிரியே எழுதிக்கிட்டு இருக்கிறதா இருக்குது. அதெல்லாம் நீங்களாக உருவாக்கிக்கிறது, உருவாக்கிக்கிட்டு நாம் தமிழரை இதை போட்டால் அது யார் கண்டுபிடிக்க முடியும்? எங்கள் பிள்ளைகளுக்கு அது வேலை கிடையாது, அதை செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சவங்களெல்லாம் உடனே உடனே கட்சியை விட்டு நீக்கியிருக்கேன். நீங்கள் தெரியும் கடந்த காலத்தில். ஏன் இந்த மாதிரி பேசிட்டாருன்னு என் தம்பி துரைமுருகனே 2 முறை கட்சியை விட்டு நீக்கியிருக்கேன். 6 6 மாதம் ஒரு வருஷம் அவர் அமைதியாக இருந்து வருந்தினதுக்கப்புறம் தான் திருப்பியே சேர்த்துருக்கேன். அவரை ஒரே ஒரு தளபதியாக இருந்து இயங்கினவருக்கு அது என்ன சாதாரண வெளியில் போப்பான்றேன். இது எழுதுறதுக்கு நான் கட்சி நடத்தலை, இயக்கிறத நடத்தலை. நீங்கள் கண்ணியமற்று எழுதும்போது 100 சகித்துக்கிறேன், ஒரு இது போட்டுறான். ஆனாலும் உடனே கண்டிக்கிறோம், அதை நீக்க சொல்கிறோம், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறோம். இது என் வேலை இல்லை. இது சும்மா யாராவது சும்மா சொல்லிட்டு இருப்பாங்க.
வழக்கு பதிவுலாம் பண்ணியிருக்காங்க, சட்ட ரீதியான போராட்டம் தொடரும்னு சொல்லியிருக்காரு.
எத்தனை வழக்குப்பா, எத்தனை வழக்கு, எத்தனை வழக்கு பார்த்தாச்சு, எத்தனை வழக்கு? 138. இதில் எத்தனாவது இது, எத்தனாவது இதெல்லாம்?
இப்படி சீமானுக்கும் திருச்சி எஸ்பி வருண்குமார் ஐபிஎஸ்க்குமான வார்த்தை மோதல் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. சீமானை தொடர்ந்து அவருடைய ஆதரவாளர்களும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பிற நிர்வாகிகளும் தொடர்ந்து திருச்சி எஸ்பி வருண்குமார் மீது அவருடைய குடும்பத்தின் மீதும் பல்வேறு அவதூறான விஷயங்களையும் ஆபாசமான விஷயங்களையும் சமூக வலைதளங்கள்ல பதிவிடுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இந்த நிலையில சீமான் இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய இந்த விஷயம், அதை தொடர்ந்து நேற்று திருச்சி எஸ்பி வருண்குமாரினுடைய கேள்விக்கு 16 பக்க அளவுல விளக்கம் அளித்து சீமானுடைய தரப்பும் பதில் அளிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வக்கீல், அதாவது வழக்கறிஞர் ஸ்ரீதருமே வந்து இன்னைக்கு காலையில ஒரு செய்தியாளர் சந்திப்புல ரொம்பவே ஆவேசமாக பேசியிருந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. அவருக்கு இதுதான் வேலையா, ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு ட்விட்டர்ல என்ன வேலை, அவர் அவரையே விளம்பரப்படுத்திக்கணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காரு. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானினுடைய மனைவி, தாய், குழந்தையை பத்தி தான் அவ்வளவு பேர் அவ்வளவு கேவலமா அவதூறாக பேசினாங்க. அது தொடர்பாக எத்தனையோ புகார்கள் இருக்கு, அதெல்லாம் விசாரிக்க மாட்டேங்கிறீங்க, திமுகவுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்வைக்கிறாரு. இந்த நிலையில தான் திருச்சி எஸ்பி வருண்குமார் ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. இது ரொம்பவே தக் லைஃப் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் டைரக்டா எதையுமே யாரையுமே மீன் பண்ணல. குட் மார்னிங் வெனஸ்டே தாட் அப்படின்ற ஹேஷ்டேக் யூஸ் பண்ணி ஒரு 3 இமேஜ் போட்டிருக்காரு. அந்த 3 இமேஜ், அந்த 3 கோட்டுமே ஒரு நல்ல தலைவன் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்ற வகையில இருக்கு. I cannot trust a man to control others who cannot control himself. அதாவது ஒரு நல்ல தலைவன் வந்து அவரை தன்னால கட்டுப்படுத்திக்க முடியல, ஆனா அவர் எல்லார் மீதும் ஆதிக்கம் செலுத்துவார் அப்படின்னா அவர் எப்படி ஒரு நல்ல தலைவனாக இருக்க முடியும்? அதே மாதிரி யாருமே வந்து ஒரு வேலை வேணான்னு அப்படி விட்டு போக மாட்டாங்க. அந்த வேலையில் இருக்கக்கூடிய தலைமை சரியில்லை அப்படின்னா மட்டும்தான் அந்த வேலையை விட்டுட்டு போவாங்க. அதே போல ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு அங்க இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய தவறுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை பொறுப்பை அவர் எடுத்துக்கணும். அதை தவிர்த்து பிறரை குறை சொல்வதில் எந்தவித லாபமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான 3 ஒரு கோட்டை வந்து போட்டிருக்காரு. இப்படி ஒரு பரபரப்பான வாக்குவாதம், வார்த்தை போர் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல திருச்சி எஸ்பி வருண்குமாரினுடைய இன்றைய இந்த பதிவு ரொம்பவே கவனிக்கத்தக்கதாக இருக்கு. இந்த வார்த்தை போர் இன்னுமே சமூக வலைதளங்கள்ல அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ட்விட்டர்ல அவருக்கு என்ன வேலை, சும்மா விளம்பரம் தேடிட்டு இருக்காருன்னு சொன்ன நாம் தமிழர் கட்சியினர் இதையுமே கொஞ்சம் விமர்சித்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது.